பக்தர்கள் பெருமாள் கிட்ட ஆழ்ந்து கிடப்பார்கள், பெருமாள் பக்தர்கள் கிட்ட ஆழ்ந்து கிடப்பார். அதனால இவருக்கு ஆழ்வார்னு பேரு. அந்த குழந்தை வந்து கல்லு கட்டையா பிறந்தது, அதுக்கு எக்ஸ்பிரஷனே இல்ல. அப்போ ஒரு அசரீரி வாக்கியம் சொல்லித்து, எவன் ஒருவன் சத்தியமே பேசியிருக்கானோ, எவன் ஒருவன் அசத்தியமே பேசவில்லையோ, எவன் ஒருவன் பிரம்மச்சாரியோ, அவன் தீண்டினால் இந்த குழந்தை பிழைக்கும் என்று சொன்ன பிறகு பகவான் சத்தியம் பண்ணார். எதிமே பிரம்மச்சரியம் சியாத் சத்தியம் சம் அவ்யாஹதம் ஏன ஜீவது பாலகா. நான் வாழ்நாளில் சத்தியம் ஒன்றையே பேசியிருப்பேன் என்பது சத்தியமானால், if I have uttered only the truth, nothing but the truth, எதிமே பிரம்மச்சரியம் சியாத், நான் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தது சத்தியமானால், நான் இந்த குழந்தையை தீண்டுகின்றேன், இந்த குழந்தை பிழைக்கட்டும். ஞாபகம் வச்சுக்கோங்க, கிருஷ்ணர் ஏதோ பொய் சொன்னார் பொய் சொன்னாருங்கிறோம். பொய் சொன்னார். என்ன பொய் சொன்னார்? பக்கத்தாத்து பங்கஜம் வந்து சொன்னா, ஏண்டா எங்காத்து வெண்ணையை நீதானே திருடின, உங்காத்து வெண்ணைய நான் திருடலேன்னார். ஏன்னா அந்த வீடை படைத்ததும் கண்ணன், வீட்டில் இருக்கக்கூடிய பங்கஜம் மாமியை படைத்ததும் கண்ணன், பங்கஜம் மாமி வீட்டு கொல்லபுரத்துல இருக்கக்கூடிய மாடை படைத்ததும் கண்ணன், மாட்டுக்கு பால் கறக்கக்கூடிய சக்தியை கொடுத்ததும் கண்ணன், அந்த வந்த பாலை கடைந்தெடுத்த பாலை தயிராக்கினதும் கண்ணன், தயிரிலிருந்து வெண்ணையை வரச் செய்ததும் கண்ணன். அப்போ அவரே கொடுத்திருக்கார், அவர் எப்படி அவரே திருடிருப்பார்? இது அவரோட சொத்து. பங்கஜம் சொன்னா, எங்காத்து வெண்ணெய் நீதானே திருடின, உங்காத்து வெண்ணைய நான் திருடல. அது நமக்கு மேலோட்டமா பார்த்தா பொய் மாதிரி இருக்கு. மாமியும் அவர்தான், மாடும் அவர்தான், வெண்ணையும் அவர்தானே. அவர் என்ன திருடினார்? திருடவே இல்லை. ஒண்ணும். பிரம்மச்சரியம் சியாத், கல்யாணம் ஆகாதவன் பிரம்மச்சாரி, ஆனவன் கிரகஸ்தன்கிற அர்த்தம் மட்டும் இல்ல. கல்யாணமான பிறகும் சாஸ்திரம் சொன்ன நாட்களில் ஒரு பதி தன் பத்னியோடு கூடாமல் இருந்தால் சில சில நாட்களில் அன்றைய நாளுக்கு அவர் பிரம்மச்சாரி தான், கிரகஸ்தர் கிடையாது. அதனால இவர் சாஸ்திர விகிதமான தர்மங்களை கடைபிடித்ததால் இவர் சாஸ்திர ரீதியாக பிரம்மச்சாரி, சித்தாந்த ரீதியாக சத்தியவாதி, ரெண்டுத்தையும் மெய்ப்பித்ததால் அந்த குழந்தை பிறந்தது. இவருக்கே பரீட்சை வச்சதுனால அந்த குழந்தைக்கு பரீட்சித் என்ற பெயர் ஏற்பட்டது. அந்த குழந்தையை சொன்னார் இந்த இடத்துல, யான் சத்தியம் என்றேனோ ஆழ்வாரையை போலே, நான் சத்தியம்தான், நான் பேசுவது சத்தியம் அப்படின்னு அவர் சொன்னாரே, கிருஷ்ணரை போலே சொன்னேனோ.